Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நவக்கிரகங்களில் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு மாதிரி பயன் தரும். ஒவ்வொரு கிரகத்தையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பிட்ட சில நாட்கள் மாறுவதை பார்க்கலாம். அப்படி மாறக்கூடியது கிரக பயிற்சி என்று சொல்லலாம். இந்த கிரக பயிற்சி நடக்கிறதுனால குறிப்பிட்ட சில நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி இப்போ ஒரு கிரக பயிற்சியானது நடக்குது. இந்த கிரக பயிற்சினால எல்லா ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் நடக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சினால என்ன நடக்குங்கிற விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ சிம்ம ராசிக்காரங்க பார்த்துட்டு இருந்தீங்களா, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த கிரக பயிற்சினால் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு கிரக பயிற்சி நடக்குது, கிரக பயிற்சி நடக்குது அப்படின்னு சொன்னல, என்ன கிரக பயிற்சி நடக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. என்ன கிரக பயிற்சி நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர கிரக பயிற்சி தாங்க நடக்க போகுது. இந்த கிரக பயிற்சி நடக்கிறதுனால எல்லா ராசிக்காரங்களுக்கும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஒரு சில ராசிக்காரங்களுக்கு குழப்பம், செலவுகள் அதிகரிக்கும். அதனால் உஷாராக இருக்கணும். ஸோ எந்தெந்த ராசிக்கு குழப்பம், செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்களோட ராசிக்கு நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த சுக்கிர பயிற்சி சாதாரண ஒரு பயிற்சி கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு எச்சரிக்கையான கிரக பயிற்சி என்று சொல்லலாம். இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி சுக்கிரன் மாறுறாரு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நாம் தெரிந்து கொள்ளணும். அதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப சுக்கிர பயிற்சியில் நம்மளோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்த்து நடந்து கொள்ளணும். ஆக்சுவலி நம்மளுடைய வேத ஜோதிடத்தில் குருவாக கருதப்படுபவர், அதாவது அசுரர்களுடைய குருவாக கருதப்படுபவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து நமக்கு அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு ஆகியவற்றுக்கு காரணியாக கருதப்படுறாரு. சுக்கிரன் வந்து ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாற 26 நாட்கள் எடுத்துக்குவார். 26 நாட்களுக்கு ஒரு முறை சுக்கிரன் மாறுவார். சுக்கிரனுடைய நிலையில் இப்படி மாற்றம் ஏற்படும் போதெல்லாம் அதன் தாக்கமானது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் நல்லா தெரியும். அந்த வகையில் சுக்கிரன் வந்து ஜூன் 29ஆம் தேதி மேச ராசியிலிருந்து வெளியேறி தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ளே நுழைகிறாரு. சுக்கிரன் தனது சொந்த ராசிக்கு செல்வது சற்று சிறப்பானது. ஆயினும் இந்த சுக்கிர பயிற்சியால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும். சில ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை இருந்ததாக இருக்கும். அதில் உங்கள் ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். மிகவும் கவனமாக இருக்கணுமா என்பதையெல்லாம் தெரிஞ்சுக்குங்க.
இந்த சுக்கிர பயிற்சியில் பண விஷயத்தில் தொழில் வாழ்க்கையில் வழக்கத்தை விட கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். இப்போது இந்த சுக்கிரன் வந்து ரிஷப ராசிக்கு செல்றதுனால உங்கள் ராசிக்காரர்களுக்கு எப்படி கவனமாக இருக்க வேண்டும் என்பதை சொல்ல போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பரிகாரம் சுக்கிர பயிற்சியில் செய்யணுங்கிறத வீடியோவோட கடைசியாக வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சிம்ம ராசிக்காரங்க மகமில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வாழ்வில் நெருக்கடி வந்தாலும் எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். ஜென்ம ராசிக்குள் கேதுவும் செவ்வாயும் சஞ்சரிப்பதால் மனதில் குழப்பங்கள் வந்து அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்படும். ஏதோ ஒன்றை இழந்தது போல் மனம் தவிக்கும். வியாபாரம் தொழிலில் எதிர்பார்ப்பு இழுப்பறியாகும். பணியில் எதிர்பாராத நெருக்கடிகள் தோன்றும். பெண்களுக்கு உடல்நிலையில் சங்கடங்கள் தோன்றி மறையும். குருவின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் எதிர்பார்த்த வருமானம் வரும். அப்புறம் புதிய இடம், வீடு, வாகனம் வாங்குவீங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தம் கைக்கு வரும். வருமானம் பல வழியில் வர ஆரம்பிக்கும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகுவிற்கு குரு பார்வை ஏற்படுவதால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண வயதினருக்கு வரன் வரும். கூட்டு தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் தேடி வருவாங்க. உங்கள் செல்வாக்கு உயரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். விவசாயிகள் நிலையில முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது கூடும். ஸோ சிம்ம ராசி மகம்ல பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலனடையணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பூரம்ல பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் நன்மைகள் நடைபெறும். லாபஸ்தானத்தில் ராசிநாதனும் ஞானக்காரகன் குருவும் சஞ்சரிப்பதால் எடுத்த வேலைகள் யாவிலும் வெற்றியானது ஏற்படும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். அரசு வழி முயற்சிகள் சாதகமாகும். புதிய தொழில் தொடங்குவதற்கு மேற்கொண்ட வேலைகள் வெற்றியாகும். அப்புறம் சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் செலவுகள் கட்டுக்குள் வரும். ஜென்ம ராசிக்குள் ஞான மோட்சக்காரகன் கேது, தைரிய வீரியக்காரகன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் மனதில் குழப்பம் அதிகரிக்கும். தேவையற்ற பிரச்சனைகளை தலையிட்டு வம்ப நீங்களே விலைக்கு வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். எதிர்பாராத பிரச்சனைகள் தோன்றி உங்களை சங்கடப்படுத்தும். அதே நேரத்தில் குரு பகவானுடைய பார்வை 3, 5, 7ஆம் இடங்களில் உண்டாகிறதால் தன்னம்பிக்கையோடு செயல்படணும். தைரியம் அதிகரிக்கும். என்ன வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய நிலை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இழுப்பறியாக இருந்த விவகாரம் முடிவுக்கு வரும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாகும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். விவசாயிகள் இக்காலத்தில் கவனமாக செயல்படுவது நல்லது.
பணியாளர்கள் வேலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்குது. பெண்கள் சிலருக்கு வயிறு சம்பந்தமான பாதிப்புகள் தோன்றி சங்கடப்படுத்தும். ஸோ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி தான் சுக்கிர பயிற்சியில் பலன் கிடைக்கும். எதற்கேற்ப நடந்து பலனடையணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு உத்தரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர பயிற்சியில் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. வெற்றி ஒன்று மட்டுமே நோக்கமாக கொண்டு வாழக்கூடிய உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சினால் யோகங்கள் இருக்கும். உங்கள் ராசிநாதனும் நட்சத்திர அதிபதியுமான சூரியன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது இதுவரை இருந்த நெருக்கடி இல்லாமல் போக செய்யும். தொழில் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். பணியில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். கடன் தொல்லையெல்லாம் மறையும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் வந்து கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக தவம் இருப்பவர்களுக்கு ஏக்கம் தீரும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகுவிற்கு லாபஸ்தானமான குருவின் பார்வை உண்டாவதால் நண்பரால் ஆதாயம் உண்டாகும். வாழ்க்கை துணையோடு இணக்கம் ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் வரும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். ஜென்ம ராசிக்குள்ள செவ்வாய் கேதுவும் சஞ்சரிப்பதால் செயல்களில் தடை நெருக்கடி ஏற்படும். மனக்குழப்பம் அடையும். இல்லாத ஒன்றை கற்பனை செய்து கொண்டு உங்களை நீங்களே சங்கடப்படுத்திக் கொள்வீங்க. உடல்நிலையில் சிறு சிறு சங்கடங்கள் தோன்றி மறையும். இள வயதினர் சிலருக்கு காதலால் பிரச்சனைகள் தோன்றும். வயதானவர்களுக்கு உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். ஆரோக்கியம் ஏற்படும். சிறு வியாபாரிகளுக்கு வருமானம் கூடும். பணியாளர்களுடைய நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி தான் பலன் கிடைக்கும். இந்த சுக்கிர பயிற்சியில் எதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இவ்வளோ நேரம் சுக்கிர பயிற்சியில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்களோட ராசிக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசிக்கு சுக்கிரன் சகாயஸ்தான அதிபதி, தொழில்ஸ்தான அதிபதி, 3, 10 அதிபதி. இவர் சுயஜாதகத்தில் சுக்கிரன் பலம் பெற்றால் புதிய தொழில் முயற்சியில் சுய வருமானத்தில் செல்வம் சேரும். சுய தொழிலில் ஆர்வம் ஆகும். கவர்ச்சியான விளம்பரத்தால் தொழிலை உத்வேகத்தோடு நடைவீங்க. அப்புறம் உடன் பிறந்தவங்களோடு இணைந்து கூட்டு தொழில் செய்வீங்க. பெரிய அந்தஸ்து அதிகாரம் இருந்த பதவியில் இருப்பீங்க. இது எல்லாமே நிலைத்து இருக்கிறதுக்கு சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். சாதகமாக இல்லாத டைம் பரிகாரம் செய்யணும். இந்த 26 நாளில் வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில் சிவ வழிபாடு செய்யணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பாதிப்புலேருந்து தப்பிக்க முடியும். இதுதான் உங்களுக்கு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து சிம்ம ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாட்டேன் அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோட மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.